மதுரை அருகே முன்னாள் அமைச்சர் RB உதயகுமாரை தாக்க முயன்ற வழக்கில் 4 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் இணைகிறார். ஹரிகிருஷ்ணன், விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
ஸ்ரீராம், மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே மங்கள் டிரைவு என்ற பகுதியில் நேற்றைய தினம் அதிமுக செயல் வீரர்கள் கூட்டம் என்பது நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar பங்கேற்றார். இந்த பங்கேற்று முடித்துவிட்டு பேரையூர் திரும்பும் பொழுது தன்னுடைய கட்சிக்காரர்களுடன் வாகனத்தில் வந்து கொண்டிருந்த போது அமமுகவினர் இடைமறித்து தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகின்றது. இந்த தாக்குதலில் அதிமுக நிர்வாகி தினேஷ்குமார் காயமடைந்து நேற்றைய தினம் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். தினேஷ்குமார் கொடுத்த புகாரின் அடிப்படையில் நேற்றைய தினம் சேடப்பட்டி காவல்துறையினர் தாக்குதல் நடத்திய 6 பேர் மீது 5 பிரிவுகளின் கீழ் இன்று காலை வழக்கு பதிவு செய்திருந்தார்கள். இதனையடுத்து இந்த தாக்குதலில் ஈடுபட்ட அமமுகவினர் மீது நடவடிக்கை எடுக்கவும் RB Udhayakumar உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகளுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என இன்று காலை மதுரை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அரவிந்திடம் அதிமுக முன்னாள் அமைச்சர் புகார் ஒன்றை அளித்திருந்தார். இந்த நிலையில்தான் தற்போது இந்த வழக்கில் தேனி வல்லாபுரம் அமமுக சேடப்பட்டி தெற்கு ஒன்றிய செயலாளர் பழனிசாமி, அமமுக உறுப்பினர் பழனிசாமி, அதே போல அண்ணா தொழிற்சங்க பொதுக்குழு உறுப்பினர் OPS அணியைச் சேர்ந்த குபேந்திரன் மற்றும் அஜய் உள்ளிட்ட 4 பேரை தற்போது சேடப்பட்டி காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். ஸ்ரீராம்,
இந்த தாக்குதல் முயற்சிக்கான காரணம் என்ன என்பது தொடர்பான அந்த விசாரணை அப்படிங்கிறது எந்த அளவில் இருக்கு? இப்ப 4 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. மேலும் இந்த எண்ணிக்கை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஸ்ரீராம், தொடர்ந்து இந்த 4 பேரிடம் விசாரணை என்பது மேற்கொண்டு வருகின்றது. அதாவது RB Udhayakumar பின்னால் வந்த RB Udhayakumar ஒரு 10 கிலோமீட்டர் முன்னதாக சென்று விட்டார். அவருக்கு பின்னால் வந்த அடுத்தடுத்த கார்களுக்கு தாக்குதல் என்பது நடைபெற்று இருக்கின்றது. இன்று காலை RB Udhayakumar கூறுகையில் தொடர்ந்து OPS ஆதரவாளர்களும் அதே போல அமமுகவை சேர்ந்த நிர்வாகிகளும் அச்சுறுத்தல் நடத்தி வருகின்றார்கள். எனவே தங்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்ற ஒரு முக்கிய கோரிக்கையை இன்று மதுரை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் கொடுத்திருந்தார். அதன் அடிப்படையில் தற்பொழுது 4 பேரை சேடப்பட்டி காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். தொடர்ந்து அடுத்து விசாரணை அடிப்படையில் கைது செய்ய வாய்ப்பிருக்கின்றது. ஸ்ரீராம்.
மதுரை அருகே முன்னாள் அமைச்சர் RB உதயகுமாரை தாக்க முயன்ற வழக்கில் 4 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது தொடர்பான விவரங்களை கொடுத்ததற்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.